வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது விவசாய நிலம் விற்பனைக்கு. நாங்கள் சோளிங்கர், ஆர்கேபேட்டை, திருத்தணி, காவேரிப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் பத்திரப்பதிவு மற்றும் ரியல் எஸ்டேட். எங்களுடைய YouTube channel Sholinghur Om Muruga real estate மற்றும் ஜஸ்ட் டயல் ஆகியவற்றிலும் எங்களுடைய விளம்பரம் பார்க்கலாம். இப்போது பார்க்கும் இடம் திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஆர்கேபேட்டை சார்பதிவகம் எல்லையில் விவசாய நிலம் சுமார் 75 சென்ட்டு ரோட்டுக்கு அருகாமையில் கல்வேலி போடப்பட்டு விற்பனைக்குள்ளது. தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9751415255. இந்த இடம் சோளிங்கர் மற்றும் ஆர்கேபேட்டைக்கு மிக அருகில் உள்ளது. கேஜி கண்டிகை ஆர்கேபேட்டை ரோட்டில் சுமார் 2 கிலோமீட்டருக்குள் இந்த பகுதி அமைந்துள்ளது. இதுபோன்று மற்றும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.